பகவான் அன்றைக்கு ஏனோ படுத்துக் கொண்டிருந்தார். நான் அவர் அருகில் கால் அருகில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். அன்றைக்கு அந்த அட்மாஸ்பியர் என்று சொல்வோம் அல்லவா, அந்த சூழ்நிலையில் ஏதோ ஒன்று ஒரு ஒரு இன்டென்சிட்டி இருந்தது. அது என் மனதை ஒரு தெய்வீகமான ஒரு தாக்குதலுக்கு ஆளாக்கியது. அந்த சமயத்தில் நான் பகவானை பார்த்தேன், என்ன இது, இன்றைக்கு ஏதோ ஒரு வைப்ரேஷன்ஸ் வருகிறதே என்று. அப்பொழுது அந்த படுத்துக்கொண்டிருக்கும் பகவான் அவரிடமிருந்து ஒரு ராமர் நிறம் என்று சொல்வோம் அல்லவா, ராமர் கலர் என்று சொல்வோம், அந்த நிறத்தில் ஒரு ஒளி அவருடைய தலையிலிருந்து கால் வரையிலும் வந்து கொண்டிருந்தது.